ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து நான்காம் பதிகத்தின் ஏழாம் பாசுரத்தில் ஏறிய பித்தினோடு எல்லா உலகும் கண்ணன் படைப்பு என்னும் நீரு செவ்வே இடக்காணில் நெடுமால் அடியார் என்று ஓடும் நாறு துழாய் மலர்காணில் நாரணன் கண்ணி ஈதென்னும் தேறியும் தேராதும் மாயோன் திறத்தனளே இத்திருவே என்று பாடுகிறார். இதுவரை கீழ்ப்பாசுரங்களிலே மண், விண், கடல், சூரியன், தீ, காற்று, சந்திரன், மலை, கன்று, நாகம், குடக்கூத்தாடுபவர்கள் குழலோசை என்று தான் காணும் ஒவ்வொன்றிலும் அந்த கண்ணனின் ரூபத்தையே அனுபவிக்கும் அளவிற்கு பிச்சேறிய பராங்குச நாயகி அவன் மேலே இப்படி மிகுதியான பித்தேறிய நிலையிலே இருந்தும் கூட பராசர மகர்ஷி முதலான வேதாந்தம் அறிந்தவர்கள் தெளிந்திருந்து என்ன வார்த்தையை கூறுவார்களோ அதே தத்துவ பொருளை உரைக்கிறாள். அது என்னவென்றால் சகல லோகங்களும் கிருஷ்ணனுடைய சிருஷ்டியே ஆகும் என்கிறாள். தன் முன்னே வருபவர்கள் யாராயிருந்தாலும் அவர் தம் நெற்றியிலே மண், சந்தனம், கஸ்தூரி, பஸ்மம் என்று எந்த திரவியத்தை அணிந்துள்ளனர் என்பதை கூட ஆராயாமல் அதனை மேல் நோக்கி ஊர்த்வ போன்ற சாயலிலே அணிந்திருக்கிறார்களா இல்லையா என்பதை மட்டும் கண்டுவிட்டு இவர்கள் நிச்சயம் கிருஷ்ணனின் அடியவர்களாகத்தான் இருக்க வேணும், அந்த சர்வேஸ்வரன் தன் அடியவர்கள் மீது தீராத மயக்கம் கொண்டவனாயிற்றே என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் பின்னேயே செல்கிறாள். நீரு என்னும் சொல் பஸ்மத்தையே குறிக்க வேணும் என்ற நியதி இல்லை, பாகவதர்களின் திருவடி பொடியையும் குறிக்கும். ஆழ்வார் இதனை வேறொரு பாசுரத்திலே கூறியுள்ளார். பஸ்மதாரணம் போல அவனோடு சம்பந்தம் இல்லாத பொருள்களை கூட சம்பந்தம் கொண்டவை என்று இவள் மயங்கும் போது உண்மையாகவே அவனோடு சம்பந்தம் கொண்டுள்ள அவன் சூடி களைந்த பரிமளம் மிக்க துளசி மாலையை கண்டால் இவள் விட்டுவிடுவாளோ? ஆதலால் இது மண்ணுலகம் விண்ணுலகம் ஆகிய இரண்டு விபூதிகளையும் கொண்டுள்ள அந்த நாராயணனுடைய ஐஸ்வர்யத்திற்கு இடப்பட்ட பிரத்யேகமான மாலை என்று கூறி மயங்குகிறாள். இப்படி மகாலட்சுமியின் அம்சமாக அவனை விட்டு பிரியாமல் உள்ள இந்த பெண்ணாகிய பராங்குச நாயகி தனது தெளிவான நிலை மற்றும் மயங்கிய நிலை ஆகிய இரண்டிலுமே வியக்க வைக்கும் குணங்கள் கொண்ட அந்த பகவானுடைய விஷயமான பகவத் விஷய வார்த்தைகளின் தெளிவு பெற்றே இருக்கிறாள் என்று திருத்தாயார் கூறுகிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.